ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து ஊர் தலைவராக இருக்காங்க இல்லையா? ஸோ மறுபடியும் ஒரு ஊர் தலைவரை வந்து நிர்ணயிக்கிறதுக்காக பஞ்சாயத்தை வந்து கூட்டியிருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்தில் வந்து புவனேஸ்வரியும் ரெண்டு ஆட்களை விட்டுருக்காங்க, அவங்க சொன்ன மாதிரி பேசுறதுக்காக. இன்னொரு பக்கம் வழமை போல நம்ம ஐயா ரகுராமே வந்து ஊர் தலைவராக இருக்கட்டும் அப்படின்னதும் புவனேஸ்வருடைய ஆள் ஒருத்தன், என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, இவங்க குடும்பத்தால இந்த ஊர் வந்து தினம் தினம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிது, மறுபடியும் இவரையே தலைவராக வைக்கிறதுங்கிறது நம்ம ஊருக்கே அவமானங்க, அதனால இவர் தலைவராக சரிப்பட்டு வர மாட்டாரு அப்படின்னும் போது உடனே அங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் என்னையா பேசிட்டு இருக்க, எப்பவுமே நம்ம ஐயா தானே இருக்காரு, அவரை மீறி இந்த ஊர்ல யாரால தலைவராக இருக்கிற தகுதி இருக்கு அப்படின்னும் போது, என்னங்கய்யா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, புவனேஸ்வரி அம்மா என்னத்துக்கு இருக்காங்க, ரகுராம் ஐயாவா அடுத்து புவனேஸ்வரி அம்மாவுக்கும் எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து சடனா எழுந்திருக்கிறாங்க. இப்படி பஞ்சாயத்துல கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறதுக்கு தான் என்ன வர சொன்னீங்களா, அதான் உங்களுக்கு விருப்பமானவங்க சொல்றாங்களே, நீங்க விருப்பமானவங்களே வச்சுக்கோங்க, தினம் தினம் உங்க எல்லார் முன்னாடியும் என் குடும்பம் அசிங்கப்படுறது எனக்கு வேலையா போச்சு அப்படின்னுட்டு உடனே ரகுராம் வந்து அவங்க குடும்பத்தையும் கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பினதும் இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர்கள் ஏனையா இப்படி பேசிட்டு இருக்க, வருஷா வருஷம் நம்ம ஐயா தான் இந்த ஊருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வராரு, அவரை போய் எப்படி அசிங்கப்படுத்திட்டு, இங்க பாருங்க ஐயா வாங்க போய் ஐயாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரலாம் அப்படின்னுட்டு ஒரு தலைவர்கள் எல்லாரும் கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு வராங்க. ஐயா மன்னிச்சிடணும், நாங்க எதுவும் சொல்ல இல்லையே, அதனால கண்டிப்பா நீங்க தான் ஐயா இந்த ஊர் தலைவரா இருக்கணும் அப்படின்னு போதும் போதும் ஐயா, அடுத்தடுத்து அசிங்கப்படுறதும் கூனி குறுகி நிக்கிறதுமே என் குடும்பத்தோட வேலையா போச்சு, வீட்டுல இல்லைன்னா நம்மளை எதிர்த்து பேசுறாங்க, நம்ம பேச்சுக்கே வந்து மரியாதையை கொடுக்குறாங்க இல்லை, ஊருக்குள்ள என்னன்னா எல்லார் முன்னாடியும் என் குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க, இதனால உடைஞ்சு போறது என் குடும்பமும் நானும் தான், அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிக்கிறதும் என் குடும்பமும் நானும் தான், இனிமேல் எனக்கு இந்த தலைவர் பதவியே வேணாம், எனக்கும் இந்த ஊர்க்காரங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதோ அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிளம்புறாங்க. இந்த புவனேஸ்வரியால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஜானகி மாயாவும் செம டென்ஷன்ல இருக்காங்க. இந்த விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. உடனே ரகுராமுக்கு ஃபோன் நம்ம ஜானகிக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு ஊர் தலைவராக பதவி ஏற்க போறது நான் தான், இப்படியே உன் குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா வீழ்த்த போறேன்டி அப்படின்னு சவால் விட்டுட்டு புவனேஸ்வரி ஃபோனை வச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருதுங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன அதான் நம்ம ஹீரோயின் மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாச்சும் இடக்கு முடக்கா வேலை பார்த்து எப்படியோ புவனேஸ்வரியை இந்த பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. முக்கியமாக ஊர்க்காரங்க வந்து கொஞ்சமாக நம்ம ரகுராம் மேலே கோமா இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போது கார்த்தி வந்து கார்த்தியோட கதையை முடிச்சிட்டாங்க தானே, அதனால இந்த குடும்பத்தை தானே அந்த பழிசாரிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்தி இருக்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி மாயா கதிர் ரெண்டு பேருமே வந்து பஞ்சாயத்து முன்னாடி நிறுத்தினாங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறமா புவனேஸ்வரியோ கார்த்தியோ சரி குடும்பத்தோட நேராக ஸ்டேஷனுக்குள்ளே போக வேண்டியதுதான். அதுக்கப்புறமா என்ன வழமை போல் நம்ம ரகுராமுக்கே வந்து ஊர் தலைவருங்கிற பதவியை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா மாயா போய் என்ன ஆட்டம் போட்டீங்க, அதுவும் இவன் தலைமறைவாக இருந்துட்டு என்ன ஆட்டம் போட்டா, இதுக்கப்புறமா உங்களால் வெளியில் வரவே முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து மாஸ் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் ரகுராமுக்கு வந்து இந்த கார்த்தி உயிரோடு இருந்துட்டு நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இவ்வளோ நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கார்த்தி நல்லவனே கிடையாதுமா அப்படின்னு ரகுராம் அந்த இடத்துல கார்த்தியை பற்றி உணர ஆரம்பிப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கார்த்தியையும் ஜானகியையும் வந்து பார்க்கறதுக்கு, ஜானகி இல்லை புவனேஸ்வரியும் பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வருவாங்க. அங்கே வந்த டைமில் வந்து நம்ம ரகுராம் வந்து இப்படி என் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக சொந்த புள்ளையே இல்லைன்னு சொல்லி குடும்பமாக சேர்ந்து நாடகம் போட்டிருக்கீங்களே, நீங்கள் எல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளுத்து எடுப்பாங்க ரகுராம். அது மட்டும் கிடையாதுங்க, எப்படியோ கார்த்தி புவனேஸ்வரியெல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. நீ கூட முட்டாள்தனமாக இருக்கேடா, இன்னைக்கு உன் குடும்பத்தையே வெறுத்துட்டு இருக்கல, அதுக்கும் நாங்கள் தான் காரணம், இன்னும் பிரிப்போம் உன் குடும்பத்தை அப்படின்னு கார்த்தி புவனேஸ்வரியெல்லாம் சொல்லி சிரிக்கும் போது அப்போதான் ரகுராமுக்கு புரிய வரும். அப்படின்னா நம்ம இந்த கார்த்தி பற்றி கதிரும் மாயாவும் ஆரம்பத்தில் சொன்னது எல்லாம் உண்மை அப்படின்னு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ரகுராம் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ நம்ம மாயா கிட்ட கூப்பிட்டு, இங்கே பாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நீ சொன்னதெல்லாம் உண்மைதான் மாயா, அவ ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு போது அப்போது ஜானகியும் புரிஞ்சுப்பாங்க. ஆமாங்க, மாயாவும் கதிரும் என்கிட்ட வீடியோ ஆதாரமெல்லாம் காமிச்சாங்க, ஆனால் நாங்கள் எல்லாரும் எப்படியோ உங்களுக்கு நிரூபிக்கணும்னு நினைச்சோம், ஆனால் நீங்கள் தான் அதை காதுலேயே வாங்கிக்கல தெரியுமா, அவன் நல்லவனே கிடையாதுங்க, அதனால தான் மாயா கதிரை கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னு போது என்ன நடந்தாலும் அதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்கணும், அதனால எப்படியோ என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்துறீங்கிற பேரில் என்ன அசிங்கப்படுத்திட்டா, அதுக்காக நான் இவளை மன்னிக்க மாட்டேன், எப்படியோ அந்த பொறுக்கிக்கிட்டே இருந்து என் பொண்ணு வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு இந்த பொறுக்கிக்கிட்டே மாட்டிக்கிட்டே அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பேசலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.